ஜென்ரலா நம்ம எந்த வீடியோ போடுறோம் அப்படின்னாலும் அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விருச்சிக ராசியை போட்டா நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, அவங்க தான் அவங்க பெரிய வேலையா எங்க லைஃப்ல பார்த்து விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களால வந்து இவங்களுடைய நேச்சரை மாத்திக்கவும் முடியாததுனால இவங்க லைஃப்ல நிறைய பிரேக்கப்ஸ் அப்படின்றது வந்து வரும். இது லவ் பிரேக்கப் அப்படிங்கிறதாவும் எடுக்கலாம், இல்லைன்னா வந்து ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் ஆகுறது அப்படின்றத இந்த எடுத்துக்கலாம். அவங்களுடைய மனுஷங்களா உங்களை வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உங்களுக்கே வந்து என்ன இவங்க ஒரு மாதிரி புழு புழு புழுன்னு அரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நீங்க அவாய்ட் பண்ண கூட ஆரம்பிச்சிருவீங்க. ஆனா அவங்க உங்களை விட்டு போக மாட்டாங்க. நீங்க ஆவேசம் படம் பார்த்திருப்பீங்க, அதுல வந்து ஃபகத் ஃபாசிலுடைய கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். சோ படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அதனால இவங்களுடைய அன்பு வந்து அப்படிப்பட்ட ஒரு அன்பு தான். ஒரு மாதிரி முரட்டுத்தனமா ஒருத்தவங்க மேல அன்பு வைக்கிறது. உண்மையாவே வந்து ஒரு விருச்சிக ராசிக்காரங்க உங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க வந்து பிளஸ்டுன்னு சொல்லலாம். Because இந்த விருச்சிக ராசிக்கு சில ராசிகள் வந்து செட் ஆகாது. அது என்னென்ன ராசிகள் அப்படிங்கறத பாத்தீங்கன்னா, அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்கு எந்தெந்த ராசிகள்லாம் வந்து பிரச்சனையை கொடுப்பாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி விருச்சிக ராசி எப்படிப்பட்டவங்க அப்படின்றத பாத்துடலாமா? ஜென்ரலா நம்ம எந்த வீடியோ போடுறோம் அப்படின்னாலும் அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விருச்சிக ராசியை போட்டா நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, அவங்க தான் அவங்க பெரிய வேலையா எங்க லைஃப்ல பார்த்து விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த விருச்சிகம் அப்படிங்கிறது ஒரு வகையில வந்து எக்ஸ்ட்ரீமான எமோஷன்ஸ் வந்து கொண்ட ராசி அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா இதோட அதிபதி வந்து செவ்வாய். சோ அவர் வந்து இந்த ஒரு மாதிரி வேகமா இருக்கிறது, ஒரு மாதிரி வந்து முறுக்கிட்டு நிக்கிறான் என் பையன் அப்படின்பாங்கல்ல, அங்கெல்லாம் பார்த்தோம்னா செவ்வாய் வந்து கொஞ்சம் பலமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த விருச்சிக ராசியில வந்து ஒருத்தவங்க பிறக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு ரொம்ப ஆக்டிவா இருக்கிறது அப்படின்றது வந்து பை நேச்சர் இருக்கும். அது நிறைய இடங்களுக்கு செட் ஆகாது. இவங்களால வந்து இவங்களுடைய நேச்சரை மாத்திக்கவும் முடியாததுனால இவங்க லைஃப்ல நிறைய பிரேக்கப்ஸ் அப்படின்றது வந்து வரும். இது லவ் பிரேக்கப் அப்படிங்கிறதாவும் எடுக்கலாம், இல்லைன்னா வந்து ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் ஆகுறது அப்படின்றத இதை எடுத்துக்கலாம். இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஃப்ரெண்ட் சர்க்கிள் அப்படின்னு சொல்லி இவங்க நினைச்சிருப்பாங்க. அப்புறம் பார்த்தா ஆளாளுக்கு வந்து ஒவ்வொரு நேரத்துல வந்து பிரிஞ்சு போயிடுவாங்க. கடைசியில இவங்க வந்து ஏதாவது ஒரு காரியம்னா நான் வந்து ஃபோன் பண்ணி கேட்டா என் ஃப்ரெண்டு பண்ணுவான் அந்த அளவுலதான் வந்து வச்சுப்பாங்க. அடிக்கடி வந்து இவங்களை சுத்தி வந்து ஒரு பெரிய கூட்டத்தை வச்சுக்கிறது அதெல்லாம் வந்து இவங்களுக்கு பெருசா செட் ஆகாது. சோ இவங்களுக்கு வந்து லவ் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு பார்த்தாலுமே இவங்க வந்து ரொம்ப ஆக்டிவ் ஆனவங்க, அதே மாதிரி ரொம்ப வந்து உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களும் கூட. அப்படிப்பட்ட நபர்களை இவங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இப்ப யாராவது வந்து ரொம்ப கேரிங்கா பேசுறாங்க, ரொம்ப வந்து நீ சாப்பிட்டியா வச்சியா என்ன பண்ற என்ன ஏது இப்படின்ற மாதிரி ஒரு பேசிக்கா வந்து சில விஷயங்கள் இருக்கும் பாத்தீங்களா. சோ அந்த விஷயங்கள்லாம் இவங்க கிட்ட கேக்குறாங்க ஒருத்தங்க ரெகுலரா அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிரும். இவங்களை ரொம்ப இன்னசென்ட்டா இருக்கிறாங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி ஆட்கள் தான்ப்பா செட் ஆகுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நேச்சர் வந்து இவங்களுக்கே இருக்கும். அதனால அப்படிப்பட்டவங்களை வந்து ரொம்ப சீக்கிரமா இவங்களுடைய சர்க்கிள்குள்ள எடுத்துட்டு வந்துருவாங்க.
என்னன்னா இவங்களை வந்து இவங்களோட சர்க்கிள்குள்ள ஒருத்தங்க வர்றதும் கஷ்டம், அதே மாதிரி இதுல இருந்து வெளியே போறதும் கஷ்டம். இப்ப ரொம்ப கேர் பண்றாங்க விருச்சிக ராசியை ஒருத்தங்க அப்படின்னா இவங்க வந்து பாத்துட்டே இருப்பாங்க, ஓகே ஏதாவது காரியமா இருக்குமோ அப்படின்னு முதல்ல யோசிப்பாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மனுஷங்களா உங்களை வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உங்களுக்கே வந்து என்ன இவங்க ஒரு மாதிரி புழு புழு புழுன்னு அரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நீங்க அவாய்ட் பண்ண கூட ஆரம்பிச்சிருவீங்க. ஆனா அவங்க உங்களை விட்டு போக மாட்டாங்க. எதனால நீ இப்படி பண்ற, உனக்கு நான் ஏதாவது பண்றது பிடிக்கலையா சொல்லு, நான் அதை மாத்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி டார்ச்சர் பண்ணி கொல்லுவாங்க பாத்தீங்களா. சோ அந்த மாதிரி இவங்க சர்க்கிள்ல இருந்து ஒருத்தங்களை சீக்கிரம் இவங்க வந்து வெளியே போகவே விட மாட்டாங்க. அவ்வளவு தூரம் வந்து இப்போ ஒரு 5 மாசம் ஆகிருக்கும், 6 மாசம் ஆகிருக்கும், அடுத்து உங்களை தேடி வந்து பேசுவாங்க, என்ன எப்படிப்பா இருக்க, என்ன நல்லா இருக்கியா, என்ன ஏதுன்ட்டு. அதனால இவங்க வந்து ஒருத்தங்க மேல அன்பு வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு மாதிரி முரட்டுத்தனமான அன்பு அப்படின்னு சொல்லலாம். அதை எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியாது இல்லையா. இதுக்கு உதாரணமா பாத்தீங்கன்னா நீங்க ஆவேசம் படம் பார்த்திருப்பீங்க. அதுல வந்து ஃபகத் ஃபாசிலுடைய கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். சோ படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அதனால இவங்களுடைய அன்பு வந்து அப்படிப்பட்ட ஒரு அன்பு தான். ஒரு மாதிரி முரட்டுத்தனமா ஒருத்தங்க மேல அன்பு வைக்கிறது. உண்மையாவே வந்து ஒரு விருச்சிக ராசிக்காரங்க உங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க வந்து பிளஸ்டுன்னு சொல்லலாம். Because செவ்வாய் அப்படிங்கிறது வந்து ஒரு போராட்டம் பண்ணக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு எடுத்துக்கலாம். சோ உங்களுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் வந்து சண்டை போடுறதுக்கு இவங்க ரெடியா இருப்பாங்க. அதுக்காக அடியாட்களா இவங்களை யூஸ் பண்ண சொல்லல. அப்படி வந்து நிறைய பேரால பண்ண முடியாது. இல்லப்பா என் ஃபேமிலி இருக்கு, நான் வந்து வர முடியாது, இல்ல என்னுடைய வீட்டுல இதை சொல்லுவாங்க, எனக்கு வேற வேலை இருக்குப்பா அப்படின்லாம் வந்து இவங்க பார்க்க மாட்டாங்க. அவங்க வேலையை விட்டுட்டுனாலும் வந்து நமக்காக ஒரு விஷயம் வந்து பண்ணி கொடுப்பாங்க. சோ அந்த அளவுக்கு ட்ரஸ்டபிளான ஒரு பர்சன் தான். ஆனா என்னன்னா அவங்க அன்பை நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. ஓகே, இந்த விருச்சிக ராசிக்கு சில ராசிகள் வந்து செட் ஆகாது. பொதுவாகவே இந்த விருச்சிக ராசிகளை வந்து புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். அதுல வந்து இந்த நான் சொல்லக்கூடிய 3 ராசிகளால இன்னும் இவங்களை புரிஞ்சுக்கிறது கஷ்டம். அவங்க இவங்களுக்கு வந்து நல்லது செய்யணும் செய்யணும் அப்படின்னு நினைச்சாலும் செய்ய முடியாது. அது என்னென்ன ராசிகள் அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா முதல்ல வந்து கும்ப ராசி. சோ கும்பத்துடைய அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது சனி. சனிக்கும் செவ்வாய்க்கும் வந்து ஏற்கனவே பகைதான். சோ அதனால அவங்கள வந்து இவங்களால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். நிறைய கிளாஷஸ் வந்து வரக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசி வந்து இவங்களுக்கு 8வது ராசியா வருதுங்க. சோ பொதுவாவே வந்து இந்த 6, 8, 12ல வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. சோ இந்த மிதுன ராசிக்கும் இவங்களுக்கும் வந்து செட் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ரொம்ப முயற்சி பண்ணாலும் ஏதாவது ஒரு வகையில ஒரு மன கஷ்டம் அப்படிங்கிறத இவங்க அனுபவிப்பாங்க. அடுத்தது வந்து சிம்ம ராசி. சோ இந்த 3 ராசிக்காரங்க உங்க கூட இருக்கிறாங்க, அதாவது நீங்க விருச்சிக ராசிக்காரங்களா இருந்து இந்த 3 ராசிக்காரங்க உங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப மேஜரான டீலிங்ஸ் எல்லாத்தையுமே வந்து இவங்க கூட வச்சுக்காதீங்க. என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ்ங்க இவங்க, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னா வேற வழி கிடையாது. சோ வந்து ரொம்ப நெருங்கிய சொந்தங்கள், உங்களோட அப்பா அம்மா மனைவி குழந்தைகள், ரொம்ப நெருங்கிய நண்பர்கள், இவங்க யாராவது இந்த ராசிகள்ல இருக்கிறாங்கன்னா வேற வழி கிடையாது. சோ நீங்க வந்து அதுக்காக எனக்கு இப்படி சொல்லிட்டீங்க, அவங்க வந்து எனக்கு எவ்வளவு முக்கியமானவங்க தெரியுமா அப்படின்லாம் வந்து நினைச்ச ஒரு மாதிரி எமோஷன் ஆக வேண்டாம். ஜஸ்ட் நீங்க வந்து ஒரு பிற்காலத்துல ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறீங்க, உங்க ஃப்ரெண்டு கூட வந்து பார்ட்னர்ஷிப் வச்சுக்கலாம்னு நினைக்கிறீங்க, இல்லைன்னா நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய ஹையர் அத்தாரிட்டிஸ் வந்து இந்த ராசிகள்ல இருக்கிறாங்க, அவங்க வந்து எனக்கு நல்லது பண்ணுவாங்க பண்ணுவாங்க, என் ப்ரமோஷனுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, என்னோட இன்க்ரிமெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தாங்க, ஆனா நடக்கவே இல்லைன்னு நீங்க வந்து பிற்காலத்துல வருத்தப்படுவீங்க பாத்தீங்களா? சோ அவங்க இந்த ராசிக்காரங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே வந்து வேற ஏதாவது ஒரு பிளானே வந்து சைட்ல போட்டு வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. இதே போல அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.